போதும் சாமி, என்னை விட்டு விடுங்கள். அரசியலுக்கு முழுக்கு போடும் விஜய், ரஜினி எடுத்தது போல் முடிவு. மிகுந்த குழப்பத்தில் இருக்கிறார் நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய். பிரச்சாரத்தை ஆரம்பித்து ஒரு மாதத்துக்குள்ளாயே பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வருகிறார். இந்த நிலையில் தொடர் நெருக்கடிகளால் விஜய் ரஜினியை அரசியலை விட்டு விலகும் முடிவை எடுப்பார் என கூறி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார் நடிகர் எஸ் வி சேகர். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மாநிலம் முழுவதும் அரசியல் சூழல் சூடுபிடித்து வருகிறது. திமுக, அதிமுக, பாமக, தேமுதிக, பாஜக உள்ளிட்ட முக்கிய கட்சிகள் அனைத்தும் தங்கள் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தியுள்ளன. இந்த நிலையில் நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜயின் பிரச்சார பயணத்தில் ஏற்பட்ட துயர சம்பவம் தற்போது அரசியல் ரீதியாக பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி விஜய் நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்களில் பிரச்சார பயணத்தை மேற்கொண்டிருந்தார். அப்போது கரூரில் கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒரு பேர் பலியாகினர். அதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டிய விஜய் சென்னை கிளம்பி சென்றார். விஜய் கரூரில் பேச்சை முடித்து திருச்சிக்கு கிளம்பிய போது உயிரிழப்புகள் குறித்து பதிலளிக்கவும் மறுத்தார். பின்னர் சென்னை வந்தபோது மனம் கனக்கிறது என ட்விட்டர் போட்டதோடு விபத்து நடந்த நான்கு நாட்களுக்கு பிறகே அவர் வீடியோ வெளியிட்டது சர்ச்சையை மேலும் பெரிதாக்கியது. இந்த நிலையில் அவரது கட்சி தலைவர்கள் Bussy Anand, C T R Nirmalkumar, Aadhav Arjuna உள்ளிட்ட பலர் மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்து வருகின்றனர். சட்ட ரீதியாகவும் பொதுவெளியிலும் விஜய் கடுமையான நெருக்கடியை சந்தித்து வருகிறார். இதுவரை அவரது ஆதரித்து வந்த சிலரும் தற்போது கடுமையாக விமர்சிக்க தொடங்கியுள்ளனர். இந்த சூழலில் முன்னாள் எம்எல்ஏ மற்றும் நடிகருமான எஸ் வி சேகர் கரூர் சம்பவத்தால் விஜயின் மேக்கப் கலைந்துவிட்டது என கடுமையாக விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக பேசியுள்ள அவர், கரூர் சம்பவத்தில் விஜயின் மேக்கப் கலைந்துவிட்டது, இப்படி பிரச்சனை வரும் என தெரிந்துதான் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வராமல் விலகிவிட்டார். தண்ணீர் தெளிவாக இருந்தாலும் உள்ளே காலை விட்டால்தான் என்ன முதலை இருக்கும் என தெரிய வரும் என சொல்லியிருக்கிறார். இருபத்தி ஏழாயிரம் பேர் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத விஜய் பத்து கோடி தமிழ்நாட்டை எப்படி கட்டுப்படுத்துவார்? கரூர் விவகாரத்தில் விஜயை கைது செய்து அவரை இன்னும் பெரிய ஆளாக்க திமுக அரசு முயற்சிக்காது. அதே நேரத்தில் ரஜினிகாந்தை போலவும் விஜய் அரசியல் களத்திலிருந்து பின்வாங்கி விடுவார் என கூறியிருக்கிறார்.